ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் தமிழை பொறுத்தவரையும் UNIT 7ல் தாராபாரதி அப்படின்றவரை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அவருடைய ஆசிரியர் குறிப்பு வந்து பார்த்துடலாம். தாராபாரதி அவர்களோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? அவர் வாழ்ந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா 1947லேருந்து 2000 வரையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வாழ்ந்திருக்கார். அவருடைய பெற்றோர் பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பம் அம்மாள் அப்படின்றவங்க தான். அவருடைய துணைவியார் பேர் வந்து பார்த்திங்கன்னா சந்தான லக்ஷ்மி அப்படின்றவங்க. இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குவளை அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கார். கிட்டத்தட்ட 34 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றி நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வந்து வாங்கியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இவருடைய முக்கியமான குறிப்புகள். ஸோ அடுத்ததாக தாராபாரதி அவர்களோட சிறப்பு பெயர் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கவி ஞாயிறு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அவருடைய நூல்கள், அந்த நூல் வந்து எப்போ வெளிவந்தது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள் அப்படின்ற நூல் வந்து 1982ல் வெளிவந்திருக்கு. இது எங்கள் கிழக்கு அப்படின்ற நூல் வந்து 1989ல் வெளிவந்திருக்கு. விவசாயம் இவர் வேதம் அப்படின்ற நூல் வந்து 1992ல் வெளிவந்திருக்கு. பண்ணைபுரம் தொடங்கி பக்கிங்காம் வரை அப்படின்ற நூல் வந்து 1993ல் வெளிவந்திருக்கு. கவி ஞாயிறு தாராபாரதி கவிதைகள் அப்படின்றது 2000லேயும் 2007லேயும் வந்து பார்த்திங்கன்னா வெளிவந்திருக்கு. பூமியை திறக்கும் பொன் சாவி அப்படின்றது 2001ல் வெளிவந்திருக்கு. இன்னொரு சிகரம் அப்படின்ற நூல் 2002ல் வெளிவந்திருக்கு. விரல் நுனி வெளிச்சங்கள் அப்படின்ற நூல், அதுக்கப்புறம் வெற்றியின் மூலதனம் அப்படின்ற நூல் வந்து 2004ல் வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த நூல்களை பற்றியும் கேட்கலாம், அந்த நூல் வந்து எப்போ வெளிவந்தது அப்படின்னும் கேட்கலாம். ரெண்டையுமே பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக தாராபாரதி அவர்களோட சிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர் அப்படின்றவர்கிட்ட தலைமை கணக்கராக பணியாற்றியிருக்கார். தாராபாரதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எழுச்சி மிக்க கவிதைகளை எழுதுறதுல வல்லவராக இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பணியாற்றியிருக்கார். தமிழக அரசோட நல்லாசிரியர் விருது வந்து வாங்கியிருக்கார். ஓகேங்களா? பொதுவாக தாராபாரதி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஊக்குவிக்கும் வகையில் நிறையா கவிதைகள் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் ஒரு சில இது வந்து நம்ம பார்ப்போம். வெறுங்கை என்பது மூடதனம், விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு பாடியவர் வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதி அவர்கள். அதே மாதிரி தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடுவானம்தான் உன் எல்லை அப்படின்னு பாடியவரும் தாராபாரதி அவர்கள் தான். அதே மாதிரி மண்புழுவல்ல மானிடனே உன் மாவழி காட்டு வானிடமே அப்படின்னு பாடியவர் வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதி அவர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா 2010-11 இவருடைய நூல்களை நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க. ஓகேங்களா? எல்லாரும் பயன்படுத்தும் வகையில் இவருடைய நூல்களை கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் தாராபாரதி பற்றின தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ நம்ம பார்த்த விஷயங்களை மட்டும் பார்த்தீங்கனாலே போதும். ஸோ மேக்ஸிமம் இதில் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா?
ஸோ இதோட இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக அந்த டாபிக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கொடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்ஸையும் கரெக்டாக நோட் பண்ணிங்க, வரக்கூடிய எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த ஒரு இடத்துல சந்திக்கலாம். ஓகே, thank you. Dhuruvam அகாடமிலேருந்து கார்த்திக்.